அவைக்கு என் வணக்கம். அன்னை தமிழே, உன்னை வணங்கி என்னை கொடுக்கிறேன், பண்ணை கொடு, பாட்டை கொடு, இந்த நாட்டை காக்க, விண்ணை தொடும் வித்தையை கொடு, வீறு கொண்டெழ என சொல்லி என் அன்னை தமிழுக்கும் என்னை ஈன்ற தாய் தந்தையர்க்கும் என்னை உருவாக்கிய ஆசான்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கி, இங்கே மேடையின் கண் வீற்றிருக்கின்ற ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் தூய தமிழ் பாசறையின் மூலமாக சொல்லரங்கில் நானும் எனது சொற்களை நாள்தோறும் தூய தமிழில் பயன்படுத்துவேன் என்று உரையாற்றிய இரண்டு இளம் தூண்களுக்கும் என் இனிய காலை வணக்கத்தை, மதிய வணக்கத்தை உரித்தாக்கி, என்னெதிரே வீற்றிருக்கின்ற நாளைய நம்பிக்கை நட்சத்திரங்களுக்கெல்லாம் இந்த தூய தமிழ் பாசறையின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்லி, எண்ணிய எண்ணியாங்கெய்துப எண்ணியார் திண்ணியராகப் பெறின் என்கின்ற வள்ளுவனின் 666வது குறளுக்கு எடுத்துக்காட்டாய் விளங்குகிறவர் தமிழ் மணிகண்ணன் என்று சொன்னால் அது மிகையாகாது. மாணவ கண்மணிகளே, கொஞ்சம் இங்கே கவனியுங்கள். உங்கள் அலைபேசியை கொஞ்சம் அணைத்து வைத்துவிட்டு இங்கே என்ன பேசுகிறார்கள் என்பதை மட்டும் சற்று செவிமடிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பிறகு போய் அடுத்தவர் செவியை நாம் கடிக்கலாம், இப்பொழுது வேண்டாம். கொஞ்சம் இங்கே கவனியுங்கள். இப்ப நான் வள்ளுவன் சொன்னானே 666வது குறள்னு சொல்லி, அதற்கு தன்னை உருவாக்கி கொண்டு நான் பணியாற்றுகின்ற அசோகபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மணிகண்டன் 7ஆம் வகுப்பில் சேருகிறார். நான் வழிபாட்டு கூட்டத்தில் நாள்தோறும் சொல்லுகிற செயல்பாட்டை எல்லாம் அவர் அப்படியே பின்பற்றுவார். அதே போல என் அறைக்கு வந்து அப்பப்பொழுது நடக்கிற கூட்டங்களுக்கெல்லாம் நான் போறேன், நான் போறேன், என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று அந்த வேகம், அந்த தேடல், யார் ஒருவர் தேனீயை போல தேடுகிறாரோ அவர் கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற முடியும். நம்மிடம் தேனீக்களின் சுறுசுறுப்பும் எறும்பின் சுறுசுறுப்பும் தேனீக்களின் தேடலும் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் வெற்றி நிச்சயம் என்பதற்கு அவர்தான் எடுத்துக்காட்டு. ஏன்னா எல்லா போட்டிகளிலும் நானும் கலந்து கொள்கிறேன், என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். அப்படி ஒரு வேகம் இருக்கணும், அந்த மாதிரி உங்களுக்கும் இருக்கணும். இந்த கடைசியில் இருக்கிறவங்க இன்னும் காது கேட்கல போல் இருக்கு, நான் இன்னும் கொஞ்சம் உறக்கமா பேசணும் மாட்டிருக்கு. கொஞ்சம் இங்கே செவியை 5 நிமிடம் 2 நிமிடம் கொடுத்தீங்கன்னா போதும். ஒரு திருப்பு முனை என்பது ஒரு நிமிடத்தில் வருவதுதான். ஒருவரை பார்க்கும்போது அல்லது ஒரு செயலை காணும் போது அல்லது ஒரு செயலை செய்கின்ற போது நாம் அடைகின்ற மாற்றங்கள் தான். எந்த ஒரு நிகழ்வுமே எந்த ஒரு வெற்றியுமே மாற்றங்கள் இல்லை என்று சொன்னால் இந்த முன்னேற்றம் இருக்காது. அந்த மாற்றம் இன்றிலிருந்து தொடங்கட்டும் என்பதைத்தான் அந்த பாப்பா அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இனிமேல் நீங்கள் எல்லாம் இல்லத்தரசியாக போகின்றவர்கள், இனிமேல் இல்லத்தரசியாக இருக்கின்றவர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். முதலில் இல்லத்திலிருந்து புறப்படட்டும் இனிய தமிழ் என்கின்ற ஒரு குறிக்கோளை இன்றிலிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் வீட்டில் பயன்படுத்துகிற போது இல்லத்தில் பயன்படுத்துகிற அத்தனை பொருளினுடைய பெயர்களையும் தூய தமிழ்ல பேசுங்க. தாய்மார்கள் சொல்லிக் கொடுங்க. அதை விட்டு போட்டு டம்ளர் எடு, ஸ்கூலுக்கு நேரமாச்சு, ஷூ போடு, டிஃபன் சாப்பிட்டையா, இப்படி எல்லாம் கேட்டிருந்தீங்கன்னா எப்படி தமிழ் வளரும்? நானுமே கனக சுப்பிரமணி அவர்களும் இப்பொழுது பேருந்தில் வந்து கொண்டிருந்தோம். அரசு மருத்துவமனை அருகில் அந்த பேருந்து நிறுத்தத்தில் பேருந்து திரும்புகிறது. திரும்பி பார்க்கிறேன், அங்கே பலகையில் என்ன எழுதியிருக்கிறது? கோயம்புத்தூர்னு ஆங்கிலத்தில், ஸ்மார்ட்டுங்கிறது ஆங்கிலத்தில், கடைசியில இங்கா. இப்ப பாப்பா இதுக்கு முன்னாடி அமர்வுல பேசினாங்களா, கோயம்புத்தூருக்கு வந்தாலே இந்த கண்ணதாசன் ஒரு கவிதையை எழுதி வச்சிருக்கார் கோயம்புத்தூரை பற்றி. இங்க வாங்க, போங்க, உட்காருங்க, வணக்கமுங்க. இந்த இங்காங்கிற வார்த்தைய ஆங்கில சொல் பக்கத்திலேயே 2 எழுத்து தமிழ்ல. இந்த கலப்படம் இருந்தால் எப்படி தமிழ் வளரும்? இதற்கு முன்னர் அமர்வுல சொன்னாரே ஒரு தம்பி, நாவில் தவழாத தமிழ் நாட்டில் எப்படி தவழும்? உண்மையிலேயே அது ஒரு பாராட்டக்குரிய செயல். அதனால நாம் முதல்ல முயற்சி செய்யணும். ஆயிரம் ஆயிரம் மொழிகளை அடிவயிற்று பசியை போக்குவதற்காக, ஏ இளைஞனே, உன் அடிவயிற்று பசியை போக்குவதற்காக ஆயிரம் ஆயிரம் மொழிகளை நீ கற்றுக்கொள். அது உதட்டளவில் இருக்கட்டும், ஆனால் உன்னுடைய உயிர் மூச்சு தமிழாக இருக்கட்டும். அந்த அடிப்படையில நீங்கள் வளரணும். அப்படி நீங்கள் செயல்படணும். அது உங்க கையில தான் இருக்குது. நாங்க இங்க முன் வரிசையில் இருக்கிறவங்க, மேடையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் மட்டும் பத்தாது. ஏன்னா நாங்கெல்லாம் முடிந்தது, இனிமேல் நீங்கள் தான் வரணும். அதனால உங்களுடைய முயற்சி, உங்களுடைய லட்சியம் அதுவாக இருக்கட்டும். ஏன்னு கேட்டா இங்கே அமர்ந்திருக்கின்ற ஆன்றோர்களும் சான்றோர்களும், நான் பேச வந்தது உங்களை எல்லாம் வாழ்த்தி உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்துவதற்காகத்தான். அதனால உடனே நேரமாகிவிட்டதுன்னு கூட்டினீங்கன்னா அப்புறம் எதுக்கு சொல்லணும், அப்புறம் எதுக்கு நாங்க வரணும்? உங்களை எல்லாம் இந்த இளைய தலைமுறைகளை எல்லாம் வழி நடத்துவதற்கு தான் இத்தனை பேர் வந்திருக்காங்க. ஆயிரம் ஆயிரம் பணிகள் அந்த ஆகாயத்து நட்சத்திரங்களை காட்டிலும் அதிகமாக இருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் அன்னை தமிழுக்காக ஒதுக்கி வைத்து விட்டு இந்த இளைஞன் ஒரு சிறப்பான செயலை செய்து கொண்டிருக்கிறாரே, அவருக்கு நாம் ஒரு உற்சாகத்தை கொடுக்க வேண்டும், ஊக்கத்தை கொடுக்க வேண்டும் என்றுதான் வந்திருக்கிறார்கள். இதில் 5 நிமிஷம் தாமதமான பரவாயில்ல, ஒண்ணு நாம பாகிஸ்தான் போற போய் நிறுத்த போறது இல்லை, அந்த சுனாமி போய் நிறுத்த முடியாது. ஆகையால் சொல்வதை 2 நிமிடம் கேளுங்கள். அதுக்காக இந்த சீட்டு அனுப்புற வேலையை நிறுத்திடுங்க.
சரிங்களா? அதனால இங்க வந்திருக்கின்றவர்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அவர்கள் சொல்லுகிற 2 நிமிஷம் அவர்களுக்கும் தெரியும். ஏன்னா ஆயிரம் ஆயிரம் நிகழ்வுகளை நடத்தி அனுபவப்பட்டவர்கள் தான் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். யாரும் இன்னைக்கு புதிதா வரவில்லை. அதனால 2 நிமிடம் 5 நிமிடம் தாமதமான உங்க பசியை நான் வேணா போக்குறேன். உங்களுக்கு எத்தனை உணவு வேணுமோ 2 மணிக்கு வாங்கி கொடுத்துட்றேன் அத்தனை பேருக்கும். அதனால இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கொள். வாய்ப்புகள் வந்து வாயிற்கதவை தட்டுகின்ற போது வாழாதிருப்பவன் முட்டாள். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்பவன் அறிவாளி. அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பவர்கள் திறமைசாலிகள். இதில் நீங்கள் யார்? இதில் நீங்கள் யார்? பதில் சொல்லுங்க, உங்களுக்கு புத்தகம் பரிசா கிடைக்கும். இன்னும் ஒரு முறை சொல்லட்டுமா? வாய்ப்புகள் வந்து வாயிற்கதவை தட்டுகின்ற போது வாழாதிருப்பவன் முட்டாள். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்பவன் அறிவாளி. அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தருபவர்கள் திறமைசாலிகள். இதில் நீங்கள் யார்? உரக்க சொல்லுங்களேன், அறிவாளிகள். அறிவாளிகள் நிறைந்த இந்த முத்தமிழ் அரங்கத்தில ஒரு சத்தம் கூட பெருசா வரமாட்டேங்குதா? ஏ இளைஞனே, தூங்கியது போதும் துயிலெழு. அந்த சின்ன குருவி கூட கூடு கட்டும், அந்த சின்ன விதை கூட மண்ணை முட்டி பார்க்கும். ஏ இளைஞனே, உனது கனவுகளும் கற்பனைகளும் நனவாகாதா? அதை கனவை நனவாக்கி கொண்டிருக்கின்ற தமிழ் மணிகண்டனுக்கு நீங்கள் உறுதுணையாய் இருக்கின்ற நீங்கள் கண்டிப்பாக தூங்கியது போதும் என்று துயில் எழுப்புகின்ற அந்த எழுப்புகிற வேலையைத்தான் மணிகண்டன் செய்திருக்கிறார். அந்த வேலைக்கு நீங்களும் உறுதுணையாக வேண்டும் என்று சொன்னால் உறக்கத்தை கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள். அலைபேசி தட்டுவதை தேய்ப்பதை கொஞ்சம் நிறுத்திவிடுங்கள். தூய தமிழில் பேசுவதற்கு நாம் என்ன செய்யலாம்? தேடல் இருக்கட்டும், உங்க அலைபேசியில தேடுங்க, வேண்டான்னு சொல்லல. நல்லதை தேடுங்கள், நல்லதை செய்யுங்கள், அதில் நல்லவற்றை பாருங்கள், அதை நன்மைக்கு பயன்படுத்துங்கள். சமூகம் முன்னேறுவதற்குரிய முறையில் அதை பயன்படுத்துங்கள். எந்த ஒன்றுமே பயன்படுத்தாமல் விட்டால் அது துருப்பிடித்து போகும். அது பயன்படுத்தி கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் அது பளபளப்பாக மின்னிக் கொண்டிருக்கும். அதே போலதான் மொழியும் அப்படித்தான். நீங்கள் தமிழை பயன்படுத்துங்கள், அது பளபளப்பாக மின்னிக்கொண்டே இருக்கும். அதை நீங்க போய் யாரும் வளர்க்க வேண்டாம், அதெல்லாம் வளர்ந்து முடிந்து நன்ற நிலையில் இருக்குது. உலக அறிஞர், மொழி அறிஞர், அமெரிக்காவினுடைய மொழி அறிஞர் உலக அளவில் இருக்கிற அத்தனை மொழிகளையும் ஆய்வு பண்ணிட்டு சொல்லுகிறார். போன ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு கட்டுரையில படிச்சேன், ஆங்கில கட்டுரையில. அவர் சொல்லுகிறது, உலகத்திலேயே மிகவும் பழமையான, தொன்மையான, மிகவும் ஆணித்தரமான 11 விதிகள் சொல்லப்படுகிறது. அத்தனைக்கும் கட்டுப்பட்ட முதல் மொழி தமிழ் மட்டும்தான் ஒரு ஆங்கிலேயரே சொல்லுகிறார். அப்படி இருக்கின்ற தமிழ் மொழியை நீங்கள் தான் வளர்க்க வேண்டும். ஏன்னா நீங்க தான் இனி மேற்கொண்டு இந்த நாட்டையும் வீட்டையும் சமூகத்தையும் முன்னுக்கு கொண்டு வருபவர்கள் நீங்கள். இந்த சமூகம் உங்கள் கையில் இருக்கிறது. ஏன்னா முயற்சியும் பயிற்சியும் தொடர்ச்சியாக இருந்தால் வெற்றி நிச்சயம். உங்களுடைய முயற்சி தொடர்ந்து இருக்கட்டும், அதை தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பாக எழுதுங்கள், படியுங்கள், கட்டுரை பேசுங்கள், இதையெல்லாம் செஞ்சுட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களால் மேல மேல வர முடியும் என்று சொல்லி, அறிந்த செயலை அழகாய் செய், தெரிந்ததை தெளிவாய் செய், புரிந்ததை புதுமையாய் செய், உணர்ந்ததை உண்மையாய் செய், உலகம் உன் கையில் என்கின்ற அந்த கவிஞனுடைய வரிகளுக்கேற்ப இவர்களெல்லாம் செய்து காட்டியதைத்தான் மணிகண்டன் செய்திருக்கிறார். மணிகண்டனும் சென்ற 3 ஆண்டுகளுக்கு முன்னரே என்னை அழைத்து எனக்கு ஒரு விருது கொடுத்திருக்கார். ஏன்னா தன்னிடம் கற்ற ஒரு மாணவர் ஆசிரியரை சிறப்பு செய்வதற்காக அவர் நடத்திய சித்தாபுதூர் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் பானிரை செம்மல் என்று சொல்லி எனக்கு பட்டம் கொடுத்திருக்கிறார், விருது கொடுத்திருக்கிறார். அப்படி என்று சொன்னால் நான் அவருக்கு என்னோட நிலைமையெல்லாம் தெரியும். இங்கே நடக்கிற அத்தனை உடனுக்குடனே கவிதையாக எழுதி மேடையில் படிக்கின்ற ஒரு சிறப்பை பெற்றிருக்கிறேன். அதனால அவர் அதை பார்த்து கொடுத்திருக்கிறார். எனவே நீங்களும் இந்த நாட்டிற்கு ஒரு எடுத்துக்காட்டானவர்களாக, முன்மாதிரியானவர்களாக நீங்களும் இருக்க வேண்டும். அவரை போல அவரோடு துணை நின்று இன்னும் உங்களுடைய மொழி ஆர்வத்தை வளர்த்து கொள்வது மட்டுமல்ல, அந்த மொழியை எங்கெல்லாம் எப்படியெல்லாம் கொண்டு செல்ல முடியுமோ அவங்கெல்லாம் நீங்கள் கொண்டு செல்வதற்கு முயற்சி எடுப்பீர்களாக என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா.